மக்களே, நம்ம இப்போ செய்ய போகிறது ஃபிஷ் குழம்பு, மீன் மீன் குழம்பு. மீன் குழம்பு தெம்மாட்டு ஸ்டைலுன்னு சொல்லலாம், நாகர்கோவில் ஸ்டைலுன்னு சொல்லலாம். இதுக்கு தேவையான பொருட்களை பார்க்கலாங்க. இப்போ வாங்க, தேங்காய் பூ எடுத்துக்கோங்க, வணக்கணும். இவ்வளோ பொடிங்க, மீன் குழம்பு பொடிங்க, நம்ம வீட்டில் வச்ச பொடிங்க, கடையில் வாங்கின பொடி கிடையாது, நம்ம வீட்டில் வச்சது. அடுத்து சின்ன ரெண்டு பீஸ் தக்காளிங்க, சின்ன தக்காளி பொடுசாக நறுக்கோங்க. அடுத்து பூண்டுங்க, சூற மீனுங்க, பூண்டு, மாங்காய், அடுத்து இவ்வளோ வெங்காயம், அடுத்து பச்சை மிளகுங்க, சூற மீன். உங்களுக்கு எல்லாத்துக்கும் அனைவருக்கும் மீன் பிரியர்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியுங்க சூற மீன் இப்படி தாங்க இருக்குது. இதுக்கு எப்படி வைக்கலான்னு சொல்கிறாங்க. தேங்காய் லைட்டாக வணக்கிடலாங்க. வெங்காயம் போட்டுக்கலாங்க. இந்த வெங்காயத்தை போட்டு கூட கொஞ்சம் வணக்கிடலாம். சூற மீனுக்கு இந்த மாதிரி வச்சு பாருங்கள், எல்லோரும் ட்ரை பண்ணுங்கள். இந்த மாதிரி வைங்க. கருவேப்பிலைங்க, இதெல்லாம் அரைக்கிற பொருளுங்க, இதெல்லாம் அரைக்கணும். வாசம் செம்மையாக இருக்குங்க. அதுக்கு தாங்க குழம்பு வாசம் பயங்கரமாக இருக்கும். இந்த மெத்தேடில் அனைவரும் இந்த மெத்தேடில் ட்ரை பண்ணுங்கள். போதும், ஆஃப் பண்ணிக்கலாம். ஆறட்டுங்க. ஆயில் ஊற்றிக்கலாம். ஆறிடுச்சுங்க, அதை அரைச்சிக்கலாம். என்னென்ன போட்டிருக்கேன்னு பார்த்துக்கோங்க. தேங்காய், வெங்காயம். அந்த தேங்காய் வர்ற எண்ணெயிலே உள்ளி பார்த்தீங்களா முன்னுது பாருங்க எண்ணெய்.
ஒரு கொட்டை தாங்க புளி, ஒரு கொட்டை, கொஞ்சம் ஒரு தக்காளி போட்டிருக்குறோம். இது எந்த அளவுங்க உங்களுக்கு டவுட்டாக இருந்தால் டவுட்டாக இருந்தால் பார்த்துக்கோங்க. இவ்வளோ உண்டு இதில் ஊற்றிக்கோங்க மக்களே, இதில் ஊற்றிக்கோங்க. ரெண்டு பூண்டு போட்டுக்கலாங்க. பூண்டு ஒரு அஞ்சாறு பல்லு கூட போடுங்க, நல்லா இருக்குங்க. இந்த மீனுக்கு வந்து நல்லாயிருக்கும். இந்த மீனுக்கு இன்னொரு மீனுக்கு நான் வைக்கும்போது சொல்கிறேங்க. இதுக்கெல்லாம் பூண்டு போட்டால் நல்லா இருக்குங்க. மிளகாங்க, கீரை வேண்டாம், அப்படியே போட்டுக்கலாம். வாசத்துக்கு தான், வாசத்துக்கு அப்படியே சாப்பிட்டுக்கலாம். கருவேப்பிலை நம்ம வறக்க வணக்கிறதுக்கு போட்டோம். அடுத்து பச்சையாக தாங்க போடணும். குழம்புக்கு ரெடியாகிற டயத்தில் தக்காளி போட்டுக்கலாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள் மக்களே, சூப்பராக இருக்கும். வணங்கிடுச்சு. மாங்காய் போட்டுக்கலாங்க. அடுத்து புளி ஊற்றி வெங்காயமும் தேங்காயும் அரைச்சாச்சுங்க, ஊற்றிக்கலாம். இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்க, செம்ம செம்ம டேஸ்ட்டு. சீக்கிரமாக நமக்கு வேலை முடிச்சிருக்கலாங்க. மீன் குழம்புக்குன்னு அரைச்சி வச்சுருங்க. கடைப்பொடி கிடையாது மக்களே. உங்களுக்கு பாவம் கடைப்பொடி இல்லைன்னா இன்னொரு மெத்தேடும் பண்ணலாம். பார்த்தீங்களா, கலரை பார்த்தாலே தெரியும். நம்ம வீட்டில் செய்கிற மசாலாவுக்கும் நம்ம செய்கிறதுக்கும் கடையில் வாங்கி செய்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்கும் பொடிங்க. அடுத்து மீன் போட்டுக்கலாம். இது நல்லா சிக்கன் மாதிரி வந்துடுங்க. சூற மீன் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க, நல்லாயிருக்கும். எல்லோரும் வாங்கிக்கோங்க, ட்ரை பண்ணுங்கள். வறுக்கிறதோட குழம்புக்கு செம்ம டேஸ்ட்டு, சிக்கன் மாதிரி இருக்கும் நல்லா.
வால் பகுதிங்க, மண்டைங்க, உப்பு மக்களை. ஆல்ரெடி மீன் போல் உப்பு போட்டு தான் கழுவி இருக்கிறோம். கொஞ்சம் போட்டுட்டு சாப்பிட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறம் போட்டுக்கோங்க. அவ்வளோதான். பார்த்தீங்களா? சூப்பர் மீன் மக்களே. மீன் சரியாக பண்ணுறதுக்கு கூட கட் பண்ணி இது கொஞ்சம் ஒரு செகண்ட் இருக்கலாங்க. வாசமாக இருக்கும், நல்லா வாசமாக இருக்கும். அதுக்கு தான் வைக்கிறது. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கட்டியாயிடுச்சு, நம்ம எடுத்து ஊற்றிக்கலாங்க. பாருங்கள், சாப்பாட்டுக்கு தொட்டு சூப்பராக இருக்கும் மக்களை, நல்லா இருக்கும். செம்ம டேஸ்ட்டுங்க, செம்மையாக இருக்குது. ஒரு மாங்காயும் வச்சு வை சாப்பிட்டான்னா சூப்பர். அனைவரும் ட்ரை பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். அடுத்த சூப்பர் வீடியோவில் சந்திக்கலாம்.